எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. இந்த மாதிரி வீடியோவில் ஜனவரி இருபத்தி ஓராம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே ஜனவரி இருபதாம் தேதிக்கான current affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஜனவரி இருபதாம் தேதிக்கான current affairs ரிவிஷன். உலகின் மிகப்பெரிய பசுமை ஹைட்ரஜன் மற்றும் அமோனியா திட்டத்திற்கு எங்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆந்திர பிரதேச மாநிலத்தில். இரண்டாவது நாடு தழுவிய டால்பின் கணக்கெடுப்பினை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் பூபேந்திர யாதவ் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. மாநில சட்டப்பேரவையில் ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் யாருடைய உரையுடன் தொடங்கும்? ஆன்சர் ஆளுநர். மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையத்தின் ஊழல் கண்காணிப்பு ஆணையராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் பிரவீன் வசிஷ்டா. இந்தியா இலங்கை மாலத்தீவு இடையிலான முத்தரப்பு கடலோர காவல் படை பயிற்சி எது? ஆன்சர் தோஸ்தி, எக்ஸசைஸ் தோஸ்தி. இந்த வருஷம் நடக்கிறது செவன்டீன்த் எடிஷன். சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு சிற சிறந்த பங்களிப்பை செய்யும் தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு தமிழக அரசு எந்த விருது வழங்குகிறது? ஆன்சர் பசுமை முதன்மையாளர் விருது. காலநிலை கல்வி குழுமை பள்ளிகள் திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் தங்கம் தென்னரசு மற்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. ஆன்சர் வந்து option two and three, Thangam Thennarasu, Anbil Mahesh Poyyamozhi. Mamallan நீர்த்தேக்கம் அமைப்பதற்கான பணிக்கு அடிக்கல் நாட்டியுள்ளவர் யார்? ஆன்சர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான உலகின் வலிமையான பாஸ்போர்ட் குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் எண்பதாவது இடம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டு போட்டிகள் எங்கு நடைபெறுகிறது? ஆன்சர் லடாக் மற்றும் Jammu Kashmir. So today current affairs January twenty first current affairs வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நல்லா கவனிங்க. பசியால் மடிவதை விட பசியை மடிக்கும் முயற்சியில் மடிவது மேல். அதாவது இப்போ ஒரு பசி இருக்கு அப்படின்னா அந்த பசியினால துன்பப்பட்டு நீங்க மடியறதை விட அந்த பசியை மடிக்கக்கூடிய, அதாவது அதை போக்குற அளவுக்கு உங்களோட முயற்சியில ஈடுபட்டு அது கிடைக்கலனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அந்த முயற்சி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த ப்ராவர்ப் வந்து நமக்கு வலியுறுத்துது. இது எங்க அப்பா சொன்னதுதான். என்னன்னா இப்போ நீங்க உங்க பசிக்குன்னு கிடையாது, இது நீங்க எந்த சுச்சுவேஷனுக்கு வேணா நீங்க எடுத்துக்கலாம். அதாவது இப்போ நீங்க வாழ்க்கையில கஷ்டமா இருக்கு, அது முன்னேறணும்னு நினைக்கிறீங்க, முன்னேற முடியல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா, இல்லைன்னா எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபியர் இருக்கா, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதுக்கு பத்தி நீங்க கவலைப்படுறதை விட்டுட்டு அதை நோக்கிய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணணும். ஒவ்வொரு ஸ்டெப்பா வைக்கணும். நீங்க முயற்சியை பார்த்தே அது என்னடா ரொம்ப முயற்சி பண்றா நான் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே நமக்கு வந்துடணும். அந்த மாதிரி நீங்க எஃபோர்ட் தான் போடணும். கவலைப்படுறதுனால நமக்கு ஒன்றும் நடக்க போறது கிடையாது. நம்ம என்ன பண்ணணும், முயற்சியில தான் நம்ம இறங்கணும். சரியா? சரி, இப்போ twenty first January current affairs பார்க்கலாம். Important day.
திரிபுரா மாநிலம் உருவான தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer January twenty first. So இன்றைய தினமான ஜனவரி இருபத்தி ஒண்ணுல தான் திரிபுரா மாநிலம் உருவான தினமானது செலிப்ரேட் பண்றோம். திரிபுரா மட்டும் இல்லாம மேகாலயா, மணிப்பூர் இந்த ரெண்டு மாநிலங்கள் உருவான தினமும் இந்த ஜனவரி டுவெண்ட்டி ஒன்ல தான் நம்ம செலிப்ரேட் பண்றோம். திரிபுரா, மேகாலயா, மணிப்பூர் இந்த மூணு ஸ்டேட்டும் உருவான தினம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி டுவெண்ட்டி ஒன்ல தான் உருவாயிருக்கு. ஸோ எந்த சட்டத்தின் கீழ் உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதிகள் மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னின் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஒண்ணுல இந்த மூன்று மாநிலங்களும் உருவாயிருக்கு. ஸோ அந்த நாளை வந்து இந்த மாநிலங்கள் உருவான தினமா செலிப்ரேட் பண்றோம். மேகாலயா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தன்னாட்சி மாநிலமா இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தான் முழு மாநில அந்தஸ்தானது வழங்கப்பட்டது. அதன்படி இருபத்தி ஓராவது மாநிலம், இந்தியாவுடைய இருபத்தி ஓராவது மாநிலமாக மேகாலயா உருவெடுத்தது. இந்தியாவுடைய பத்தொன்பதாவது மாநிலம் தான் மணிப்பூர். நெக்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்ஸ், எல்லை பாதுகாப்பு படையின் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் பிரவீன் குமார். ஸோ எல்லை பாதுகாப்பு படைனா பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் நம்ம ஷார்ட்டா சொல்லுவோம், எல்லை பாதுகாப்பு படை. இதோட தலைமை இயக்குநராக பிரவீன் குமார் இவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லை பாதுகாப்பு படையோட தலைமை இயக்குனர் பிரவீன் குமார். நெக்ஸ்ட் இப்போ ரீசெண்டாக என்ஐஏன்னு பார்த்துருப்போம், அதாவது நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, தேசிய புலனாய்வு முகமை, அதோட தலைமை இயக்குநராக ராகேஷ் அகர்வாலை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்தோ திபெத்திய எல்லை காவல்துறை, அதோட தலைமை இயக்குநராக சத்ருஜீத் சிங் கபூர் இவங்க இவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. மூணு புது அப்பாயின்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க புதுசா. ஒன்று வந்து பிஎஸ்எஃப் உடைய தலைமை இயக்குனரா பிரவீன் குமார், இவர் ரெண்டாயிரத்தி முப்பது செப்டம்பர் தேர்ட்டி வரைக்கும் இருப்பாரு. பிஎஸ்எஃப் பொறுத்த வரைக்கும் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு டிசம்பர் ஒன்னுல லான்ச் பண்ணியிருக்காங்க, தொடங்கியிருக்காங்க. இது வந்து ஹெட் குவார்டர் நியூ டெல்லியில இருக்கு. அடுத்து தேசிய புலனாய்வு முகமை, இதோட தலைமை இயக்குனரா ராகேஷ் அகர்வாலை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இவர் பொறுப்புல இருப்பாரு. அடுத்து இந்த என்ஐஏ பொறுத்த வரைக்கும் இது ரெண்டாயிரத்தி எட்டு டிசம்பர் தேர்ட்டி ஒன்ல லான்ச் பண்ணியிருக்காங்க, அதாவது தொடங்கியிருக்காங்க. நியூ டெல்லியில ஹெட் குவார்டர் இருக்கு. இந்தோ திபெத்திய எல்லை காவல்துறை, அதாவது ஐடிபிபி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷார்ட்டா சொல்லுவோம், Indo Tibetan border police. So அதோட தலைமை இயக்குநராக சத்ருஜீத் சிங் கபூரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இவர் two thousand twenty six October thirty one வரைக்கும் பொறு பொறுப்பில் இருப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த ஐடிபிபி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அக்டோபர் டுவெண்ட்டி ஃபோர்ல நியூ டெல்லியில இதோட ஹெட் குவார்டர் ஆனது இருக்கு. அடுத்த ரீசன் நியூஸ், நியூயார்க்குடைய மேயராக பொறுப்பேற்ற இந்திய வம்சாவளி யாருன்னா ஜோரான் மம்தானி. வெனிசுலாவுடைய இடைக்கால அதிபரா டெல்சி ரோட்ரிகஸ் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. ஏபிஇடிஏ உடைய தலைவராக அபிஷேக் தேவ் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அணுசக்தி ஒழுங்குமுறை வாரியத்தோட தலைவரா பாலசுப்ரமணியனை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. மத்திய உள்துறை அமைச்சகத்துடைய புதிய சிறப்பு சிறப்பு செயலராக ஆனந்த் ஸ்வரூப் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க.
அடுத்து வெனிசுலாவுடைய செயல் அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவரை தன்னைத்தானே அறிவிச்சிருக்காருன்னு சொல்லி பார்த்திருப்போம். இது என்ஐஏவுடைய தலைமை இயக்குனர் இப்போதான் ரீசெண்டாக பார்த்தோம், ப்ரீவியஸ் கொஸ்டின் ராகேஷ் அகர்வால்னு சொல்லிட்டு. உகாண்டாவுடைய அதிபராக செவன்த் டைம் யோவேரி முசேவேனி வந்து பொறுப்பேற்றிருக்காரு. மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையத்துடைய ஊழல் கண்காணிப்பு ஆணையரா பிரவீன் வசிஷ்டா வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் recent appointment. Next appointments and resignation. So சமீபத்தில் எந்த நாட்டின் அதிபரான ரூமேன் ராதேவ் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்? Answer Bulgaria. So பல்கேரியாவுடைய அதிபர் தான் ரூமேன் ராதேவ். அவர் இப்போ அவருடைய பதவியை ராஜினாமா செய்யறதா சொல்லியிருக்காரு. இவர் தான் அந்த ரூமேன் ராதேவ். இந்த பல்கேரியா நாடை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்ம அந்த நேட்டோ கண்ட்ரிஸ்ன்னு சொல்லிட்டு பார்க்கறோம் இல்லையா, நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன், வட அத்லாந்திய ஒப்பந்த அமைப்பு. அந்த நேட்டோல ஒன் ஆஃப் the member தான் இந்த பல்கேரியா. இதுல முப்பத்தி ரெண்டு நாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம் நேட்டோல. அதுல ஒண்ணுதான் பல்கேரியா. அந்த நாட்டோட அதிபர் தான் ரூமேன் ராதேவ். அவர் பதவியை ராஜினாமா செய்யறாரு. கேபிட்டல் என்ன அப்படின்னா சோபியா, சோஃபியா. அடுத்து தமிழ்நாடு ஸ்கீம், புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் இந்த புதிய பாரத எழுத்தறிவு திட்டம், நியூ இந்தியா லிட்ரஸி ப்ரோக்ராம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த scheme new India literacy programme அப்படின்னு அழைப்பாங்க, அல்லது உல்லாஸ் திட்டம் அப்படின்னு அழைக்கப்படுது. உல்லாஸ் திட்டம்னாலும் இந்த ஸ்கீமை தான் மென்ஷன் பண்றாங்க. புதிய பாரத எழுத்தறிவு திட்டம்னாலும் உல்லாஸ் திட்டம் தான், ரெண்டும் ஒன்று தான். சரியா? இது எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லான்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பதினைந்து வயதுக்கு மேல ஆனவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க கல்வி கற்காம இந்த அடிப்படை எழுத்தறிவு எண்ணறிவு இல்லாமலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த எழுத்தறிவு எண்ணறிவு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னார்வலர்கள் மூலமாக அவங்களுக்கு இந்த கல்வியானது வழங்கப்படுது. ஸோ பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட கல்வி கற்காத மக்களுக்கு கல்வி அறிவை வழங்கணுங்கிறதுக்காக தான் new India literacy programme Ullas திட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லான்ச் பண்ணாங்க. உல்லாஸ் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா, அதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா understanding of life long learning for all in society அப்படிங்கிறதான் இதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ நாடு முழுவதும் கல்வி கற்காத பதினஞ்சு வயசுக்கு மேற்பட்ட தன்னார்வலர்களை கொண்டு பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு தன்னார்வலர்கள் மூலமாக கல்வி அறிவானது வழங்கப்படுது. ஸோ தமிழ்நாட்டில் இந்த உல்லாஸ் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இப்போ முப்பது லட்சம் பேருக்கு வந்து அடிப்படை எழுத்தறிவானது வழங்கப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுல இவங்களுக்கு கல்வி வழங்குவதுல சிறப்பாக செயல்பட்ட அந்த பயிற்சி மையங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து விருதுகளை வழங்கியிருக்காங்க பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு எழுத்தறிவு மையங்களுக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி விருதை வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த உல்லாஸ் திட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ள நம்ம நாட்டுல அஞ்சு கோடி பேருக்கு கல்வி அறிவு வழங்கணும். அந்த பதினஞ்சு வயசுக்கு மேற்பட்ட கல்வி அறிவு பெறாத கல்வி அறிவு பெறாதவங்களுக்கு கல்வி வழங்கணுங்கிறதுக்காக டார்கெட் வச்சிருக்காங்க.
Next Tamil Nadu scheme. Moovalur Ramamirtham Ammaiyar புதுமை பெண் திட்டத்தின் மூலம் உயர்கல்வி பயிலும் அரசு பள்ளி மாணவிகளுக்கு டேஷ் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. Answer thousand rupee. So Moovalur Ramamirtham Ammaiyar புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ செப்டம்பர்ல லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கீம்ல thousand rupee sixth to twelfth வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இப்போ படிச்சிருக்காங்க பெண்கள். படிச்சுட்டு உயர்கல்வி போய் ஜாயின் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு மந்த்லி பார்த்தீங்கன்னா அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல தௌசண்ட் ருபி ஆனது வரவு வைக்கப்படுது இந்த ஸ்கீம் மூலமா. ஸோ இதனால என்ன பயன்? இப்போ நிறைய பேர் டுவெல்த்து முடிச்சுட்டு உயர்கல்வி படிக்காம இடையிலே பாதியிலே வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க அவங்களோட எஜுகேஷனை. ஸோ தொடர்ந்து படிக்கிறதுக்கு இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது தௌசண்ட் ருபி அனுப்புறது அப்படிங்கிறது. ஸோ அதனால இந்த உயர்கல்வியில் பெண்களோட சேர்க்கையும் இப்போ அதிகரிச்சிருக்கு, மாணவிகளோட சேர்க்கை. அடுத்து தோழி விடுதிகள் திட்டம். ஸோ இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல லான்ச் பண்ணியிருப்பாங்க. இது என்னன்னா இப்போ கிராமப்புறங்களில் படிச்சுட்டு வேலைக்காக நகர்ப்புறங்களுக்கு பெண்கள் போகிறாங்க, அவங்க தங்குறதுக்கு ஹாஸ்டல் வசதி அப்படிங்கிறது தேவைப்படுது. ஸோ அந்த ஹாஸ்டல் வசதி இந்த திட்டம் மூலமாக ஏற்படுத்துறாங்க. ஸோ கரெக்டான ரெண்டுக்கு பாதுகாப்பான ஒரு ஹாஸ்டல் வசதி இந்த ஸ்கீம்ல வழங்குறாங்க. மொத்தமாக பத்தொன்பது ஹாஸ்டல் வந்து கட்டியிருக்காங்க இந்த திட்டத்துல. அடுத்து இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகள்ல பணிபுரியக்கூடிய ஊழியர்கள், பெண் ஊழியர்கள் அதிகமாக எங்கே இருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் தான். ஸோ மொத்தமாக பார்க்கையில நாற்பது புள்ளி மூணு சதவீத பெண்கள் வந்து தமிழ்நாட்டில் தொழிற்சாலைகள்ல பணிபுரிகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து அம்பேத்கர் அயலக கல்வி திட்டம். இது என்னன்னா எஸ்சி எஸ்டி பிரிவை சேர்ந்த மாணவ மாணவிகள் வந்து வெளிநாட்டுல போய் உயர்கல்வி படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நிறைய செலவாகும் இல்லையா. ஸோ அதை அந்த செலவுகளுக்கு இவங்க உதவி வழங்கணும், நிதி உதவி வழங்கணும் அப்படிங்கிற வகையில தான் அம்பேத்கர் அயலக கல்வி திட்ட நிதி, அதாவது கல்வி திட்டம் தொடங்கியிருப்பாங்க. இந்த திட்டத்துக்கான நிதியை இப்போ முப்பத்தி ஆறு லட்சமாக உயர்த்திருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு மாணவர்கள் இந்த திட்டம் மூலமாக வெளிநாட்டுல கல்வி பயின்று வருவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ எதுக்காக இந்த டீட்டெயில்லாம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஆளுநர் உரை, அதாவது ஒவ்வொரு வருஷத்துடைய புத்தாண்டு முடிஞ்சு முதல் மாநில சட்டப்பேரவை கூட்டத்துல ஆளுநர் உரையோட தான் அந்த கூட்டமானது தொடங்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். ஸோ அதுக்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு எஸ்டர்டே current affairs சொல்லியிருப்பேன். என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிருங்க, இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ அந்த ஆளுநருக்கான உரையை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் என்னென்ன அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அந்த உரையை வாசிக்காம ஆளுநர் அவர்கள் வெளி வெளியேறிட்டாங்க. ஸோ அதை அடுத்து அந்த உரையில என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் இப்போ. அடுத்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். இது two thousand twenty five July fifteen, அதாவது காமராஜருடைய பிறந்த நாள் தான் இந்த ஜூலை ஃபிஃப்டீன். அந்த டேட்ல தான் போன வருஷம் தான் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கியிருப்பாங்க. இது என்னன்னா மக்கள் இருக்கிற இடத்துக்கே போய் முகாம்கள் நடத்துவாங்க. அந்த முகாம்கள் மூலமாக அரசுடைய சேவைகள் மக்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரசுடைய சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும், மனுக்கள் கொடுத்து அதுக்கான தீர்வுகள் காண முடியும். ஸோ அதன்படி இப்போ இந்த ஸ்கீம்ல முப்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு மூணு லட்சம் மனுக்கள் பெறப்பட்டு அதுல முப்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு மூணு லட்சம் மனுக்கள், அதுல முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு ரெண்டு லட்சம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருப்பதா சொல்லியிருக்காங்க. மொத்தமா பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் இந்த ஸ்கீம்ல கண்டக்ட் பண்றாங்க. அடுத்து ஒரு கோடியே தொண்ணூத்தி ஒரு லட்சம் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் உள்ள குடும்பங்கள், இப்போ உங்க கனவை சொல்லுங்க ஸ்கீம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்றாங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? ஸோ ஒவ்வொரு வீட்டுக்குமே போய் அங்கே தமிழ்நாடு எந்த மாதிரியான வளர்ச்சி ஏறலாம், அதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், அது அதையும் கேட் கேட்கணும். அவங்க குடும்பத்துடைய கனவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அதை ரிஜிஸ்டர் பண்ணி அதை வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அவங்களுக்கு ஆஹ் அந்த கனவை நிறைவேற்றணும் அப்படிங்கிற வகையில தான் கனவை சொல்லுங்க திட்டமானது தொடங்குறாங்க. ஸோ ஜனவரி ஒன்பதுல தான் இதை பத்தி அறிவிச்சிருப்பாங்க. Next Tamil Nadu current affairs ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதத்தை எட்டியுள்ளது? ஆன்சர் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத வளர்ச்சியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுல தமிழ்நாடு வந்து எட்டியிருக்கு. தமிழ்நாடோட பொருளாதார வளர்ச்சி பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம். அதே மாதிரி இப்போ உங்களுக்கான கொஸ்டின், ஜிஎஸ்டிபி குரோத் எவ்வளோ? தமிழ்நாட்டுடைய ஜிஎஸ்டிபி குரோத் எவ்வளோ அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ இதுவுமே இந்த ஆளுநர் உரையில இடம்பெற்றிருந்தது தான். பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத வளர்ச்சி அடைஞ்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சுல. நாட்டிலே அதிகமான பொருளாதார வளர்ச்சி அடைந்த மாநிலமாக அந்த நிதியாண்டுல நம்ம தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. நெக்ஸ்ட் பொங்கல் திருவிழாவை, அதாவது பொங்கல் பண்டிகையை ஒட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ரெண்டு மூன்று கோடி குடும்பத்துக்கு தலா மூவாயிரம் ரூபாய் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினஞ்சுல தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு மந்த்லி தௌசண்ட் ருபி வழங்குவதற்காக லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஸ்கீம்ல ஒன்று புள்ளி மூன்று ஜீரோ கோடி பெண்களுக்கு மந்த்லி மந்த்லி அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல தௌசண்ட் ருபி அப்படிங்கிறது வரவு வைக்கப்படுது. ஸோ இது வந்து மகளிர் உரிமை தொகை, அவங்க உரிமைக்கான தொகையாக தான், அவங்க உரிமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய தொகையாக தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சொல்றாங்க. அடுத்து உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம், அதாவது டாப்ஸ் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். தமிழ்நாடு அஷோர்ட் பென்ஷன் ஸ்கீம், பழைய ஓய்வூதிய திட்டம் மறுபடியும் வேணும் வேணும்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்கள் வந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை அடுத்து பழைய ஓய்வூதியத்துக்கு கொஞ்சம் சிமிலரா தமிழ்நாடு அஷூர்ட் பென்ஷன் ஸ்கீம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை பத்தி ரீசெண்டாக தான் அறிவிச்சிருப்பாங்க, நம்ம பார்த்திருப்போம். அதை பத்தி டீட்டெயிலாகவே இந்த வீடியோல பார்த்திருப்போம். ஸோ இந்த ஓய்வூதிய திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முறை பங்களிப்பாக தமிழ்நாடு கவர்மெண்ட் எவ்வளோ செலவு பண்ணுவாங்கன்னா பதிமூன்றாயிரம் கோடி. மேலும் ஆண்டுதோறும் அரசுடைய பங்களிப்பா கூடுதலா பதினோராயிரம் கோடியும் அரசு வழங்கும் இந்த ஸ்கீமுக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து மகளிர் விடியல் பயணம் திட்டம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மந்த்ல லான்ச் பண்ண ஒரு ஸ்கீம். அதாவது பெண்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் இவங்கெல்லாம் இலவசமாக அரசு பேருந்துகள்ல பயணிப்பதற்காக தான், கட்டணம் செலுத்தாம பயணிப்பதற்காக தான் இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கீம் மூலமா பெண்கள் வந்து மந்த்லி ஒரு எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் வந்து சேமிக்கிறாங்க அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல ஊரக மற்றும் நகர்ப்புற சுய உதவி குழுக்கள் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு கடன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, எவ்வளவு கடன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒன்னு புள்ளி மூன்று நான்கு லட்சம் கோடியானது வங்கி கடன் வழங்கப்பட்டிருக்கு சுய உதவி குழுக்களுக்கு. அடுத்து இப்போ ஸ்கூல் படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட ஊட்டச்சத்து குறைபாடு அதெல்லாம் இருக்கு. நெக்ஸ்ட் ரெகுலரா வர்றது அப்படிங்கிறது இல்லை. ஸோ அதை வந்து உறுதிப்படுத்தும் வகையில காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினஞ்சுல லான்ச் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமா பத்தொன்பது புள்ளி மூணு நான்கு லட்சம் குழந்தைகள் வந்து பயன்பெறுவதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல தொழில்துறையில பன்னெண்டு புள்ளி ஒன்னு ஆறு லட்சம் கோடிக்கும் அதிகமான மதிப்புள்ள இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதாவது முதலீடுகளானது ஈர்க்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு அக்ரிமெண்ட்ஸ் வந்து போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க இந்த ஆளுநர் உரையில. அடுத்ததா எக்கனாமி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக இருக்கும் என ஐஎம்எஃப் கணித்துள்ளது. ஆன்சர் செவன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜா இருக்கும்னு சொல்லிட்டு இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட், சர்வதேச நாணய நிதியமானது கணிச்சிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுல இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி, எக்கனாமிக் க்ரோத், ஜிஎஸ்டிபி, அதாவது ஜிடிபி க்ரோத் அப்படிங்கிறது செவன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜா இருக்கும்னு சொல்லிட்டு ஐஎம்எஃப் கணிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி போன வருஷம் அக்டோபர்ல இதே க்ரோத் வந்து சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜா இருக்கும்னு சொல்லிட்டு கணிச்சிருப்பாங்க. ஆனா இப்போ அது செவன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜா மாறும்னு சொல்லிட்டு அந்த கணிப்பு இன்னும் உயர்த்திருக்காங்க ஐஎம்எஃப். இப்போ இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் பத்தி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஜூலை இருபத்தி ரெண்டுல தொடங்கியிருக்காங்க. இதோட தலைநகரம், அதாவது கேப் ஹெட் குவார்டர் எங்க இருக்கு அப்படின்னா, தலைமையகம் எங்க இருக்குன்னா வாஷிங்டன் டிசில இருக்கு. இதோட தலைமை இயக்குனராக கிறிஸ்டலினா ஜார்ஜிவா வந்து இருக்காங்க. நெக்ஸ்ட் இண்டெக்ஸ் அண்ட் ரிப்போர்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பொறுப்பான நாடுகளின் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் பதினாறாவது இடத்துல இருக்கு. ஸோ உலகின் பொறுப்பான நாடுகள் பட்டியலில் இந்தியா பதினாறாவது இடம். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சிங்கப்பூர் தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல சுவிட்சர்லாந்து இருக்கு. தேர்ட் வந்து டென்மார்க். இந்தியா வந்து பொறுப்பான நாடுகள் பட்டியலில் பதினாறாவது இடத்துல இருக்கு. ஸோ இந்த பொறுப்பான நாடுகள் பட்டியலை யார் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உலக அறிவுசார் அறக்கட்டளை தான் ரிலீஸ் பண்ணிருக்கு. மொத்தமா எத்தனை நாடுகள் இதுல தரவரிசைப்படுத்திருக்காங்கன்னா நூத்தி ஐம்பத்தி நான்கு நாடுகளை தரவரிசைப்படுத்திருக்காங்க. அதுல இந்தியா பதினாறாவது இடம்.
அடுத்த ரீசன்ட் நியூஸ், உலகளாவிய பாலின இடைவெளி குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்தியா நூத்தி முப்பத்தி ஓராவது இடத்துல இருக்கு. உலக அளவுல தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள் பட்டியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்திய அளவுல தில்லி ஐஐடி ஃபர்ஸ்ட் பிளேஸ். அப்புறம் போன வருஷத்துக்கான நிலையான வளர்ச்சி இலக்குகள் குறியீடு எஸ்டிஜி இண்டெக்ஸ்ல தொண்ணூத்தி ஒன்பதாவது இடம், அமைதி குறியீட்டுல நூத்தி ஐம்பத்தஞ்சாவது இடம் போன வருஷம். பெட்ரோல் விற்பனை நிலையங்கள் மொத்தமா அதிகமா இருக்கக்கூடிய நாடுகள்ல இந்தியா வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. Next sports, Saina Nehwal கீழ்கண்ட எதனோடு தொடர்புடையவர்? ஸோ இவங்க பேட்மிண்டன் வீராங்கனை. So answer badminton. Saina Nehwal வந்து ஒலிம்பிக்ல வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ இப்போ எதுக்காக சாய்னா நேவால் பத்தி பார்க்குறோம் அப்படின்னா, இவங்க டென்னிஸ் சாரி இந்த பேட்மிண்டன்லேருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ சாய்னா நேவால் இவங்க அனைத்து விதமான பேட்மிண்டன் போட்டியிலேருந்து இப்போ ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காங்க. ஹைதராபாத்தை சேர்ந்தவங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல லண்டன் ஒலிம்பிக்ல இவங்க பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு இதுல காமன்வெல்த் போட்டிகள்ல தங்கப்பதக்கத்தை வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இவங்களுக்கு அர்ஜுனா விருது வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துல ராஜீவ் ராஜீவ் கேல் ரத்னா விருது, அதாவது இப்போ தியான்சந்த் கேல் ரத்னா விருதுன்னு சொல்லிட்டு அதோட நேம் இருக்கும், கேல் ரத்னா விருதானது கொடுத்திருக்காங்க. பஸ் பத்மஸ்ரீ விருதும் அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. Next sports current affairs. சமீபத்தில் ஓய்வினை அறிவித்த கேல் மோன்ஃபில்ஸ் கீழ்கண்ட எந்த விளையாட்டோடு தொடர்புடையவர்? ஆன்சர் வந்து டென்னிஸ் பிளேயர். ஸோ பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த கேல் மோன்ஃபில்ஸ் என்பவர் வந்து ஒரு டென்னிஸ் வீரர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நடக்க போற ஆஸ்திரேலியா ஓபன் கிராண்ட் ஸ்லாம் போட்டியோட ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காரு. கேல் மோன்ஃபில்ஸ் இவரோட வயது முப்பத்தி முப்பத்தி ஒன்பது. இவர் பதிமூணு ஏடிபி பட்டங்களை வின் பண்ணியிருக்காரு. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த டென்னிஸ் வீரர். அடுத்து இன்றைக்கான current affairs வந்து லாஸ்டாக ரிவிஷன் பார்த்துடலாம் ஃபாஸ்ட்டாக. ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ இருபத்தி நான்காம் தேதி குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கு ஹோல் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றி டீட்டெயில், ஃபீஸ் டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டவுட் இருக்குன்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம், இல்லைன்னா கால் பண்ணி கேட்கலாம். சரி, ரிவிஷன் பார்த்துடலாம். திரிபுரா மாநிலம் உருவான தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜனவரி டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட். எல்லை பாதுகாப்பு படையின் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் பிரவீன் குமார். சமீபத்தில் எந்த நாட்டின் அதிபரான ரூமென் ராதேவ் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்? ஆன்சர் பல்கேரியா. புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் உயர்கல்வி பயிலும் அரசு பள்ளி மாணவிகளுக்கு டேஷ் உதவித்தொகை வழங்கப்படுகிறது.
Answer thousand rupee. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதத்தை எட்டியுள்ளது? ஆன்சர் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக இருக்கும் என ஐஎம்எஃப் கணித்துள்ளது? Answer seven point three percentage. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பொறுப்பான நாடுகளின் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் பதினாறாவது இடம். சாய்னா நேவால் கீழ்கண்ட எதனோடு தொடர்புடையவர்? Answer badminton. சமீபத்தில் ஓய்வினை அறிவித்த கேல் மோன்ஃபில்ஸ் கீழ்கண்ட எந்த விளையாட்டோடு தொடர்புடையவர்? Answer tennis player. So இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.